அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, உதவியாளருடன் இணைந்த கணினி இயக்குபவர் பணி விண்ணப்பம் வரவேற்பு அப்படின்னு சொல்லிட்டு, இளைஞர் நீதி குழுமத்தில் உதவியாளருடன் இணைந்த கணினி இயக்குபவர் பணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜாக்கடே புதன்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பு: சென்னை இளைஞர் நீதி குழுமத்தில் உதவியாளருடன் இணைந்த கணினி இயக்குபவர் பணி தொகுப்பூதியம் அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளது. இந்த பணிக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். தமிழ் மற்றும் ஆங்கில தட்டச்சு முதுநிலை தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். நீங்கள் வந்து டைப்பிங் வந்து தமிழ் மற்றும் இங்கிலீஷ் வந்து முதுகலை தேர்ச்சி பெற்றிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் கணினியில் ஏதேனும் சான்றிதழ் படிப்பு முடித்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதற்கு நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் விண்ணப்பிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கு மாதந்தோறும் தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபா வழங்கப்படும் சொல்கிறாங்க. எனவே இப்பணிக்கு விண்ணப்பிக்க தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்ப படிவத்தை H T T P S Chennai at sorry Chennai dot N I C dot in அப்படிங்கிற வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்தில் பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்தை இணைத்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, எண் பதிமூணு, சாமிப்பிள்ளை தெரு, சூளை நெடுஞ்சாலை, சூளை, சென்னை ஆறு ஜீரோ ஜீரோ ஒன் ஒன் டூ எனும் முகவரிக்கு அனுப்பும் அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் அனைத்தும் பரிசீலனை செய்து தகுதி மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் பதவி நியமனம் செய்யப்படும் என தெரிவித்துள்ளார் ஆட்சியர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மெசேஜ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யாருக்காவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சென்னை டிஸ்ட்ரிக்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து முடிச்சிருக்கணும், ப்ளஸ் வந்து தமிழ் இங்கிலீஷ் வந்து டைப்பிங் வந்து ஹையர் முடிச்சிருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். Website Chennai dot N I C dot in அப்படிங்கிற வெப்சைட்லேருந்து அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Thank you for வாட்சிங்.